அனைவருக்கும் இனி மதிய வணக்கம். இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இந்த ராசிபுரம் வட்டத்தில் ஒரு கொடியேற்று விழா மற்றும் மாவட்ட செயற்குழு மாநில நிர்வாகிகள் வந்து இங்கே வருகிறார்கள் என்று மாவட்ட செயற்குழு போடுவதை விட இதை மாவட்ட பொதுக்குழு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு இது முப்பெரும் விழாவா இங்கே இவங்க பண்ணியிருக்கலாம். ஏனென்றால் இங்கே மாவட்ட செயற்குழுன்னா வட்டத்துக்கு ஒரு ஏழு பேர் தான் வருவாங்க. இதே மாவட்ட பொதுக்குழுன்னு சொன்னால் மொத்த பேரும் வந்து கலந்துக்கணும். நாம் வந்து பொறுப்பில் இருக்கும்போது ஒவ்வொரு பொறுப்பாளரும் சொல்றேன் என்ன விதிமுறையை நாம் பின்பற்றணும். ஆகையால வரும் காலங்களில் இதை இது மாதிரி நிகழ்வை தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இது தப்பே கிடையாது. ஆகையால இந்த மாவட்டத்தை இந்த சிறப்புமிக்க வரலாற்று மிக்க இந்த மாவட்ட செயற் கூட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கும் அருமை தோழர் பரமசிவம் அவர்களே, மாவட்ட தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய இந்த மாவட்டத்தின் செயலாளரும் இன்று மாநில செயலாளருமான அருமை தம்பி செங்கமலை அவர்களே, முன்னிலை வகிக்கும் முன்னாள் மாவட்ட தலைவர் அருமை தோழர் செந்தாமரை கண்ணன் முன்னாள் மாவட்ட தலைவர் அவர்களே மற்றும் மாவட்ட இணை பொறுப்பாளர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஏழு வட்டத்தின் வட்ட பொறுப்பாளர் அவர்களே, ஏன்னா நேரம் காலம் வந்து பேர் சொல்லலன்னு வருத்தப்படாதீங்க, எங்களுக்கு நாலு மணிக்கு சேலத்துல கூட்டம் இருக்கு. ஆகையால இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களே, நமது அருகில் உள்ள மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்டத்தை செயற்குழு உறுப்பினர் கங்காபாணி அவர்களே, இங்கே கடலூர் மாவட்டத்திலிருந்து இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்டிருக்கும் கடலூர் மாவட்ட மாநில செயற்குழு உறுப்பினர் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட துணைத் தலைவர்களே, எனக்கு முன்னாடி பேசிய மாவட்ட துணைத் தலைவர் அருமை நண்பர் ஆதி லட்சுமணன் அவர்களே, அருமை தம்பி கே பெருமாள் மாநில அமைப்பு செயலாளர் அவர்களே, இந்த மாநிலத்தின் மாநில பொறுப்பாளர் அருமை தம்பி ராஜேஷ் கண்ணா அவர்களே, எனக்கு பின்னாடி விலகு விளக்குரையாற்றிருக்க அருமை தோழர் ஆர் திருமலவாசன் மாநில தலைவர் அவர்களே, நாம் பல்வேறு நிகழ்ச்சியை கோரிக்கைகளை வென்றெடுக்க இந்த மாநில சங்கம் இரவும் பகலும் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தம்பி சொல்வது போல இங்கே நாங்கள் மாநில நிர்வாகிகள் ராத்திரி ஒன்றரை மணிக்கு வந்து இந்த நிகழ் கொடியேற்று நிகழ்ச்சியில கலந்துக்கின்னு இந்த அரங்கத்துக்கு நாங்கள் வந்து அரை மணி நேரம் பொறுத்து தான் வந்து அனைத்து உறுப்பினர்களும் வரீங்க. இதை வந்து இதை வருங்காலத்தில் தவிர்த்துருங்க. இதே ஒரு ஆர்டிஓ, ஒரு தாசில்தாரோ, ஒரு மாவட்ட வருவாய் அலுவலரோ அலுவலரோ இல்ல மாவட்ட கலெக்டரோ ஒரு கூட்டத்தை போட்டா இவ்வளவு காலதாமதமா வருவீங்களா? உங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையும் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையும் அடங்கிதானே நாங்கள் மாநில நிர்வாகம் கோரிக்கையை வென்றெடுக்கணும்னு சொல்லிட்டு போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்துக்கு உறுதுணையாக உறுப்பினராகிய நீங்க வட்ட பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பு தோளோடு தோள் நின்று நிற்க வேண்டாமா மாநில சங்கத்துக்கு? தோழர்களே, உங்களோட கோரிக்கை எல்லாம் எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இது அச்சடிக்கப்பட்ட பதினைஞ்சு கோரிக்கை, இதுக்கு எல்லாமே வந்து நாங்கள் ஏற்கனவே இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இதுல அச்சடிக்கப்பட்ட அத்தனை கோரிக்கையும் அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறோம். இது நீங்க அடிக்க அச்சடிக்கப்பட்ட கோரிக்கை வந்து பதினாறு அம்ச கோரிக்கை கொடுத்துருக்கோம். ஆனா இதுல முக்கிய முக்கியமான கோரிக்கையை உங்க மாவட்ட நாம் கோரிக்கை பெற வேண்டும், இந்த இரவு பணிகளெல்லாம் களைய வேண்டும் என்பதை பத்தி தம்பி சொன்னார். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாவட்ட நிர்வாகம் மாவட்டத்தில் இது பண்ணணும், கூட்டத்தை போடணும். அதே போல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாநில சங்கம் ஒரு ஒரு சங்க நிகழ்வை மா-, மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து மாநில சங்கம் ஒரு நிகழ்வை நாங்கள் அறிவிக்கிறோம். அதை எடுத்து வந்து அமல்படுத்துவது யார், செயல்படுத்துவது யார்? அந்த மாவட்ட நிர்வாகிகள். மாவட்ட நிர்வாகிகள் என்ன பண்ணணும்? வட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு மாவட்ட செயற்குழு போட்டு அவங்க கிட்ட சொல்லணும். அதுன்னு வட்ட நிர்வாகி என்ன பண்ணணும்? அங்க இருக்க உடனடியாக உறுப்பினரை கூப்பிட்டு இதை வந்து கூட்டம் போடணும். அந்த மாதிரி நீங்க எத்தனை இந்த ஏழு வட்டத்தை எத்தி-, எத்தனை கூட்டம் போட்டிருக்கிறீங்க சொல்லுங்க. அல்ல மாநில சங்கம் என்ன பண்ணும்? ஒவ்வொரு கோரிக்கையை வாங்கி தரும். அதை வழிமுறைப்படி நடைமுறைப்படுத்துவது வட்ட சங்கமா மாவட்ட சங்கம் என்பதை இந்த நேரத்தில் உங்களை ஆணித்தரமாக உங்களை எடுத்து சொல்றோம். இன்னைக்கு வந்து இரவு டியூட்டி கேட்கறீங்க. இரவு ம-, கிராம பணியை தவிர்த்து மாற்று பணிக்கு பயன்படுத்தக்கூடாது என்று இந்த இணை ஆணையர் ஐ-, சீதாலட்சுமி ஐஏஎஸ் அவர்கள் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அஹ், கொடுத்தாங்க. அது எல்லாம் கிட்ட உங்க வாட்ஸ்அப்ல இருக்கும். அதை வச்சு நீங்க லெட்டர் பேர்ல கொடுக்கணுமா இல்லையா? மாநில சங்கம் என்ன பண்ணும்? ஜியோ வாங்கி கொடுக்கும். அப்படி வ-, பெற முடியலன்னா போராட்டத்தை அறிவிக்கும். அந்த போராட்டத்துல முழுமையா நீங்க பங்கேற்கணும். மாநில சங்கம் வந்து வட்டத்துக்குள்ள கூட மாநில சங்கம் வருமா? அப்ப எப்ப வட்டம் வந்து மாவட்டம் வருது, மாவட்டம் எப்ப மாநிலமாகுது? சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு எண்ணில் அடங்கா கோரிக்கை நம்ம பெற்றுக் கொடுத்துருக்கிறோம். ஆனா இருந்த கோரிக்கை நம்ம கிட்ட இந்த அரசாங்கம் நம்ம கிட்ட பிடுங்கிருக்கு. முப்பத்தி மூணு அரசாணை கருணை அடிப்படை வேலை அது வந்து பிரீத்திங் இருக்கு, நமக்கு வந்து கொ- போட்டிருக்காங்க. ஆனா மற்ற அரசுல இருக்கலாம் அஞ்சு பர்சன்ட்ன்றாங்க. அவங்களுக்கும் மறைமுகமா இப்போதைக்கு ஒரு ஊழியருடைய மகனோ மக அஹ் ஒரு ஊழியர் இருந்தால் ஒரு மகனுக்கோ மகளுக்கோ மனைவிக்கோ வேலை கிடைப்பதுக்கு ஒரு பத்தாண்டுக்கு மேல ஆகும். அந்த இருபத்தி இருபது எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அஞ்சு நமக்கு சுத்தமாக இல்லைன்ட்டாங்க. அதோட அதனுடைய கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் கடந்த இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி ஏழு மூணு இருபத்தி மூணுலேருந்து தொடர்ந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைகள் மூலம் அது அதை வந்து முப்பத்தி மூணு ஜிஓ களையப்பட்டு நமக்கு மீண்டும் கருணை அடிப்படையில் வேலை வ- வ- வழங்கும் தருவாயில் உள்ளது என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களே. அதே போல் இன்னைக்கு மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுல வருவாய்த்துறையில பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளி கிராம உதவியாளருக்கு ஊர்திப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும் தொழில் வரி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாவும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்ட வேண்டும். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊர்திப்படி வழங்கப்பட இயலாதுன்னு கொடுத்தாங்க. அதை வந்து இந்த வருஷம் இருபதாம் தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் மீண்டும் அவர்களுக்கு ஊர்திப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்றால் இது தொண்ணூறு பார் எழுபத்தி ஆறு என்ற ஒரு சங்கத்தை நீங்கள் மறந்துவிடக்கூடாது தோழர்களே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷனை பத்தி பேசுறீங்க. கடந்த காலங்களில் நாங்களாம் எலெக்ஷன் பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மாச காலமா எலெக்ஷன் பணியை பார்த்திருக்கிறோம். ஆனா ஒரே நாள் மட்டும் அந்த பூத்தாண்ட மட்டும் தான் ஒரு முந்நூறு ரூபா கொடுத்துருக்கான். அதுக்காக முந்நூறு ஐநூறு ஆச்சு, ஐநூறு அறுநூறு ஆச்சு. இதை தவிர நாம எதனா பெற்றிருக்கிறோமா? ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல எலெக்ஷன்ல நம்முடைய சங்கம் எடுத்த முயற்சி தலைமை தேர்தல் அதிகாரி பார்த்து இரண்டு மாத காலம் மூன்று மாத காலமாக கிராம உதவியாளர்களால் முழுமையான வேலையை செய்கிறோம். மற்ற ஊழியர்கள் விஓ செய்வதில்லை, அலுவலக உதவியாளர் செய்வதில்லை, வருவாய் ஆய்வாளர் செய்வதில்லை. புள்ளி மட்டும் கொடுத்து நம்ம அனைத்து வேலையை பார்க்கிறோம் மனு கொடுத்து இன்னைக்கு ஊதியத்துல ஐம்பது விழுக்காடு. இன்னைக்கு அலுவலக உதவியாளர் பத்து விழுக்காடு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். நீங்க அதே போல் வந்து மகப்பேறு விடுப்பு அனைத்து ஊழியருக்கும் அரசு வழங்குவது போல் நம்முடைய மகளிருக்கும் மகப்பேறு விடுப்பு ஒன்பது மாத காலத்தை நாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு நம்மளால் இந்த பறிக்கப்பட்ட சலுகைகள் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பணியில் வந்த ஒரு நம்முடைய கிராம உதவியாளர்கள் பணியிலிருந்து இறந்து போனாலும் ஓய்வு பெற்றாலும் அவங்களுடைய நம்ம கட்டிய சிபிஎஸ் பங்களிப்பு தொகை ரூபாய் அதுவும் வந்து விரைவில் நம்ம கட்டிய பணத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்பதை இந்த நேரத்தில் இந்த ராசிபுரம் வட்டத்தில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இருபத்தி மூணாம் ஆண்டிலே பணியில் சேர்ந்த நம்முடைய கிராம உதவியாளர்கள் புதிதாக வந்த இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது நாற்பத்தி எட்டு பேர் அரசாங்கம் வந்தவங்க அவங்க அவங்களுக்கும் இந்த சங்கம் கோரிக்கை வைத்திருக்கிறது. ஏனென்றால் அவங்க முறையான சிபிஎஸ் நம்பர் இல்லாமல் இந்த ஒன்றரை ஒன்றரை ஆண்டு காலமாக அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் பொதுவான கோரிக்கை வைத்து பழைய சிபி புதிய சிபிஎஸ் ஒழித்து பழைய ஓய்வூதியத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுன்னு இருக்கிறோம். அவங்க இந்த ஒரு ஆண்டு காலமா சிபிஎஸ்ல இல்லாம ஒரு டெம்மி நம்பரை வச்சு சம்பளத்தை கொடுத்துன்னு இருக்கிறோம். நாளைக்கு பொதுவான கோரிக்கை அதை நிறைவேற்றப்பட்டால் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வரணும்னா அவங்க எப்படி ஒரு இந்த ஒன்றரை மாசத்துடைய அரியர் வந்து பிடிப்பார்களா? அதனால மாநில சங்கம் இதில் கணக்கில் எடுத்துக்கொண்டு இவங்களுக்கு முறையான அரசு அரசு நம்பர் வழங்கி சிபிஎஸ் தொகை பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம் தோழர்களே. அது மட்டும் இல்ல, இந்த மாற்று கிராம பணியை தவிர்த்து மாற்று பணிக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு உயர் அதிகாரிகள் போட்ட கடிதத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வட்டாட்சியர் அலுவலகம் அதை பயன்படுத்துவதில்லை. அது நாங்கள் கிராம உதவியாளருக்கு என்ன பணி என்பது வருவாய் நிர்வாக ஆணையர்கிட்ட ஆணித்தரமா கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய பணித்தன்மை என்ன? நாங்க வந்து கிராமத்துல வந்து பணி செய்யணுமா, இல்ல உங்களுடைய இதுல வந்து மாவட்ட ஆட்சியர் வீட்டுல வந்து பத்து பாத்திரம் தேய்க்க வேணுமா, இல்ல உள்ளாடை துவைக்க வேணுமா, இல்ல தாசில்தார் கோட்டத்துல வேலை பார்க்கணுமா, இரவு மணி அதுக்கான எங்களுக்கு பணித்தன்மையை கொடுங்கன்னு கேட்டிருக்கிறோம். கேட்டாரு, கேட்டிருக்காரு அவரு. அது அதோடைய விஷயங்களும் அதுக்குரிய அடுத்த கடிதத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்படும். நாம் வந்து ஒன்றுபட்டு நின்றால்தான் வட்டாட்சியரும் கூட மாட்டாங்க, மாவட்ட ஆட்சியரும் கூட மாட்டாங்க, கோட்டாட்சியரும் கூட மாட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஒரே ஒரு நபர் கூட போகாதீங்க. ஒட்டுமொத்தம் மாவட்ட அந்த லெட்டர் வைங்க, வட்ட சங்கத்தை கூட்டுங்க, தீர்மானத்தை போடுங்க, வட்டாட்சியர் கொடுங்க, என்ன மாவட்ட சங்கத்தை கூட்டுங்க, கோட்டாட்சியர் கொடுங்க, மாவட்ட ஆட்சியர் கொடுங்க, பார்த்துக்கலாம் அது என்ன நடக்குதுன்றது. மொத்த பேரும் பண்ணிடுவாங்களா? அந்த இருநூத்தி நாற்பது பேர் பண்ணிடுவாங்களா? ஒருத்தர் போனாதான் உங்களை பயமுறுத்துவாங்க. ஆனா கும்பலா போனா இது வந்து சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா நம்மளை இரவு பணிக்கு நாம் வந்து போனோம்னா அதில் ஒருத்தன் போறோமே, இவன் வந்து கோவிந்தசாமி போலன்னா குப்புசாமி கரெக்டாக தலைகாணி எடுத்துட்டு போறானே, ஆகையால எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநில சங்கம் இப்போ மூன்று கட்ட ஒரு நிகழ்வு தலைவர் சொல்வார். இன்னைக்கு வந்து வாரணாசியில நேற்று மாநில செயற்குழு கூட்டி நாம் கோரிக்கை திரும்ப எழுந்த கோரிக்கை மீண்டும் பெற வேண்டும். இப்போ தற்காலிக நாங்கள் என்ன இன்னைக்கு எல்லாம் இந்த பதினாலு அம்ச கோரிக்கை விட்டு விட்டு இன்று மூன்று கோரிக்கைக்கு வந்துட்டோம். என்ன கோரிக்கை? வரையறுக்கப்பட்ட காலம் முழுவதும் கூட எங்களால் வந்து பறிக்கப்பட்ட கருணை அடிப்படை வேலையை மீண்டும் கூட, என்ன எங்களால் வந்து பிடித்தம் செய்த சிபிஎஸ் பணத்தை கூட, அதே போல வந்து உன்னால கருணை இதை வந்து வரையறுக்கப்பட்ட காலம் முறை ஊதியம் கொடுக்கவில்லை, முடியவில்லைன்னா எங்களை அரசு அட்டவணையில தெரியா நாங்க பின்னாடி வாங்கிக்கிறோம். நீ வீட்டுக்கு போனீங்கன்னா கூட நாங்க அடுத்த கவர்மெண்ட் வரும்போது நாங்க வாங்கிக்கிறோம். இதே என்ன செஞ்சுட்டு போ. இன்னைக்கு மாநில சங்கம் இதெல்லாம் வைத்துதான் நாங்கள் இன்னைக்கு ஒரு இயக்க நடவடிக்கை கொண்டு வந்து இருக்கிறோம். அந்த இயக்க நடவடிக்கை நீங்கெல்லாம் ஒரு கட்டணம் கட்டணம் பேச மட்டம் போல அந்த உறுப்பினர்கள் வட்ட சங்கம் இருக்க வேண்டும். மாவட்ட சங்கம் வந்து இந்த சுவர் போலையும், மாநில சங்கம் வந்து வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் உங்களுக்கு கூரையாக நின்று உங்களுடைய கோரிக்கையை வென்றெடுக்க நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று நேரத்தை கால நேரங்காலம் இல்லாததினால் அடுத்த தலைவர் வந்து பேச வேண்டும் என்று பணிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.